நான் பேச எடுத்துக்கொண்டிருக்கிற புத்தகம் நீலச்சட்டை கலைஞர். கொஞ்சம் அச்சமாக தான் இருக்குது இந்த அவையை பார்க்குறப்ப. ஆன்ற பேராசிரியர்களாக உட்காந்துருக்காங்க. அதை விட மிக முக்கியமாக இந்த நீலச்சட்டை கலைஞரை படிக்கிறதுக்கு நான் இன்னொரு PhD பண்ணாதான் எனக்கு அவருடைய ஆசிரியர் என்பது வேறு, அவருடைய பக்குவத்திற்கு அவருடைய மேம்பட்ட அறிவுக்கு அந்த புத்தகத்தை எழுதியிருக்காரு. இந்த 61 பக்கத்தை நான் கடக்கிறதுக்குள்ளார நான் பட்ட பாடு இருக்கே. டிக்ஷனரியை வச்சு ஒவ்வொரு வார்த்தைகளையும் தேடி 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 இதுக்கு என்ன அர்த்தம், இது எப்படி உள்ளே வரும். என்னுடைய ஓட்டுநர் கேட்டுட்டார், சார் இந்த புக்கோடையே தூங்குறீங்க, இந்த புக்கோடையே பயணிக்கிறீங்களே, என்ன பிரச்சனைன்னாரு. இல்லைப்பா, ஒரு புத்தக வெளியீட்டு விழா இருக்குது, அதுக்கு நம்ம போகணும், அப்போ நான் பேசணும் அப்படின்னப்ப அவர் வந்து எங்கள் அண்ணன் அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் ஃபோனை ஆன்லேயே தான் வச்சிட்ருக்காரு. நானும் அவரும் ஒன்றா ஒரு NGOவில் சோஷியல் கன்சல்டண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம். அதனால சொன்னேன். அப்போ வார்த்தைகள் புதிது, சொற்றொடர்கள் புதிது, தத்துவார்த்த சிந்தனைகள் புதிது. இந்த வார்த்தைகள்லாம் இந்த மனுஷன் எங்கேருந்து எடுத்தாரு அப்படின்னு ஒரு தேடல் எனக்கு சத்தியமாக புரியலைங்க, சத்தியமாக புரியலை. அதுக்கப்புறம் எங்கள் லாவில் வந்து எங்கள் சீனியர் சொல்லுவார், அனந்த நாராயணன், ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்து இதை படி அப்படிம்பார். படிக்கிறப்ப புரிஞ்சிச்சா அப்படிம்பார். புரியல சார். ரெண்டாவது முறை கொடுப்பார், புரிஞ்சிச்சா? புரியல சார். மூணாவது முறை ஓரளவுக்கு வார்த்தை புரியுது சார். நாலாவது முறை படி அப்படிம்பார். படித்தா ஒரு பேரா புரியும். அஞ்சாவது முறை படித்தா ஜட்ஜ்மெண்ட் புரியும். நான் இந்த புத்தகத்தை அவர் எனக்கு செவ்வாய்க்கிழமை கொரியரில் அனுப்புனார். புதன்கிழமை தான் காலையில் என் கையில் கொடுத்தாங்க எங்கள் வீட்டில். புதன்கிழமையிலேருந்து இப்போ வரைக்கும் அந்த புக்கு என் கூடயே தான் இருக்குது. நானும் கோடு போட்டு கோடு போட்டு கோடு போட்டு ஒவ்வொரு வார்த்தைகளையும் தேடி தேடி அற்புதமான வார்த்தைகள். நீங்கள் தலைமைனா என்ன அப்படிங்கிறதுக்கான ஒரு சொல், அந்த தலைமை எதிர்கொள்ளுகிற தலைமை பண்புங்கிற அந்த சொல்லாடலுக்கு அவர் வடிவமைத்திருக்கிற வார்த்தைகள் இருக்குல்ல. நாம் என்ன சொல்லுவோம், எதிரின்னு சொல்லுவோம். அவர் ஒரு தத்துவார்த்தத்தை வார்த்தைகளில் வடிவமைக்கிறார். அவர் எதேச்சியாக ஒரு நிகழ்வில் தான் சந்திக்கிறப்ப ரொம்ப அற்புதமான நிகழ்வுக்கு தான் என்னை அழைச்சிருந்தார், போனேன். அப்போ இடையில இந்த நூல் வெளியீட்டு விழாவுக்கு என்னால் போக முடியாமல் போயிருச்சு. இப்போ ஆய்வுரைக்கு என்னை கூப்பிட்டதுக்கு நான் மணிக்கோ பன்னீர் அவர்களுக்கு நான் என்னுடைய மனமார்ந்த நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். கண்டென்ட்டுக்கு வருவோம். நான் பேச போகிறது புதுசு இல்லை, இங்கே இருக்கிற எல்லோருக்கும் தெரிந்த விடயங்கள் தான். கலைஞர் நீலச்சட்டை கலைஞர். அது என்ன நீலச்சட்டை, ஏன் நீலம் அப்படிங்கிறப்ப, நீலம் என்பது ஒடுக்கப்பட்ட மக்களின் அடையாளமாக புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களால் அடையாளப்படுத்தப்பட்டது. நீலம் என்பது ஒரு விடுதலையின் குறியீடு.
நீலம் என்பது ஒரு புரட்சியின் குறியீடு. நீலம் என்பது கற்பித்தலினுடைய குறியீடு. கற்பி, ஒன்று சேர், புரட்சி செய் என்று புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அந்த வரிகளை சொன்னபோது இந்த நூலினுடைய 61 பக்கம்தான், அதற்கு பிறகு பின்னிணைப்புகள் வேறு. இந்த 61 பக்கத்தில் இந்த நூலினுடைய ஆசிரியர் அவர் வடிக்கிற வார்த்தை இருக்கிறதே, தந்தை பெரியார், அம்பேத்கர், கலைஞர் என்கிற முப்பெரும் ஆளுமைகளுக்குள்ளான தொடர்பை அவர் தொடர்பு படுத்துகிறார். தந்தை பெரியாருக்கு சீடர், தந்தை பெரியாருக்கு சீடர் கலைஞர். அவருடைய மூச்சைத்தான் வாசித்தார், அவரோடு எழுதினார், அவரோடு பேசினார், அவரோடு உரையாடினார், அவரோடு வாழ்ந்தார், அவர் சித்தாந்தங்களை ஏற்றுக்கொண்டார். ஆனால் வடபுலத்தில் இருக்கிற அம்பேத்கரோடு எப்படி இவருக்கு தொடர்பு ஏற்பட்டது? அந்த தொடர்பு என்பது நேரடி தொடர்பல்ல, கருத்தியல் தொடர்பு. அந்த கருத்தியல் தொடர்பை எப்படி தன் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தபோது நடைமுறைப்படுத்தினார் என்கிற அந்த சித்தாந்த வரிகள் இருக்கிறார் அல்லவா, அதை இந்த புத்தகத்தினுடைய ஆசிரியர் அற்புதமாக பதிவு செய்திருக்கிறார். கலைஞர் நூற்றாண்டை கொண்டாடுகிற வகையில் தமிழ்நாடு அரசு ஏற்படுத்திய ஒரு மிக உன்னதமான குழுவில் பொறுப்பேற்று அதற்கான உண்மையான மனசுத்தியோடு ஒரு பணியை நம்முடைய மணிக்கோ அவர்கள் இந்த புத்தகத்தை வடிவமைத்ததன் மூலம் செய்திருக்கிறார். அவரை எங்கள் இயக்கத்தின் சார்பாக நான் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். கலைஞர் ஏன் நீலச்சட்டை அணிய வேண்டும்? கலைஞர் ஏன் நீலச்சட்டை அணிய வேண்டும்? இந்த கேள்வி எனக்குள்ளாக இருந்து கொண்டே இருக்கிறது. அம்மையார் ஜெயலலிதாவினுடைய போயஸ் தோட்டத்து வீட்டுக்குடைய சமையல் அறைக்கு போய் ஒரு தாழ்த்தப்பட்டவன் சாப்பிட முடியுமா என்ற ஒரு கேள்வி எனக்குள்ளாக வரும். எனக்கு ஒரு அழைப்பு வந்தது, நீங்கள் ஏன் இயக்கம் மாறக்கூடாது, நாங்கள் உங்களுக்கு சட்டமன்ற உறுப்பினராக வாய்ப்பு கொடுக்கிறோம். அப்படி கேட்டபோது நான் அவர்களிடத்தில் சொன்ன பதில், நான் கலைஞர் வீட்டு சமையல் கட்டிலே போய் தோசையும் மீன் குழம்பும் சாப்பிடுவேன் என்று சொன்னேன். கலைஞர் வீட்டு சமையற்கட்டிற்குள்ளே போய் தோசையும் மீன் குழம்பையும் கேட்டு சாப்பிடுகிற அந்த சூழலும் உண்டு. CITU காலனிக்கு போய் தோசை கேட்டு மரியாதைக்குரிய அக்கா கனிமொழி அவர்கள் சட்னி போட்டு பக்கத்திலே உட்கார்ந்து சாப்பிடுடா தம்பி என்று சொல்லுகிற வரலாறும் உண்டு. ஏன் இதை சொல்லுகிறோம் என்றால், இருவரும் அரசியல் தலைவர்கள். ஒருவர் வீட்டிற்கு உள்ளே நுழைய வேண்டும் என்றால் நம் சென்ட் மேரிஸ் காலேஜினுடைய வாசலிலே நின்றால் தான் தரிசனம் கிடைக்கும். கலைஞர் வீட்டுக்கு உள்ளேயே போகலாம். அங்கே போய் நீ என்ன சாதி, என்ன மதம், நீ என்ன வர்ணம் என்றெல்லாம் கேட்காமல் பசி இருக்கிறதா, வா சாப்பிடலாம், சாப்பிட போகிறோம் என்று அன்று தொடங்கி இன்றைய தலைவர் வரையிலும் கையை பிடித்து அவர்கள் வீட்டிலேயே உட்கார வைத்து, அவர்கள் சாப்பாட்டு மேஜையிலேயே உட்கார வைத்து சாப்பாடு பரிமாறுகிறார்களே, அங்கேதான் கலைஞர் நீலச்சட்டை கலைஞராக தெரிகிறார். இந்த அர்த்தம் உங்களுக்கு விளங்கும் என்று நினைக்கிறேன். நான் புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர் பிறந்த சாதியின் காரணமாகவே ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய தலைவராக இந்த சமூகத்தில் அடையாளப்படுத்தப்பட்டுக் கொண்டே இருக்கிறார். நீங்கள் அவர் ஆங்கில இலக்கியத்தை, அவருடைய இலக்கிய புலமையை நீங்கள் வாசிக்க ஆரம்பித்தீர்கள் என்றால் ஷேக்ஸ்பியரே தோற்று போவான்.
ஷேக்ஸ்பியர் தோற்று போவான். புரட்சியாளர் பாபா சாஹேப்பினுடைய ஆங்கில புலமை, ஆங்கில இலக்கியம், அவருடைய தன்மை, அந்த கருத்தியல் சிந்தனை ஓட்டம், அந்த அந்த எழுத்துக்களை நீங்கள் வாசிக்கிற போது, டிராஃப்ட் கமிட்டி போய்கிட்டு இருக்கு, பார்லிமெண்ட் டிராஃப்ட் கமிட்டி. அப்ப ஒருத்தர் ஏந்திரிச்சு இது டிராஃப்ட் கமிட்டியா அல்லது ட்ரிஃப்ட் கமிட்டியா அப்படின்னு கிண்டல் அடிக்கிறார் அம்பேத்கர். அந்த ரெண்டு வார்த்தைகளுக்கும் இடையே ஒரு பெரிய தத்துவார்த்த விஷயத்தை வந்து அம்பேத்கர் சொல்லியிருப்பார். அது ஒரு 3 பக்கத்துல இருக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க டிராஃப்ட் கமிட்டியினுடைய டிபேட்ஸ்ல போய் பாருங்க, ஆன்லைன்ல இருக்கும். இந்த 3 பக்கத்துல அம்பேத்கர் சொல்லி இருக்கிற வரிகள் இருக்கு இல்லையா, அவர் ஒரு ஒடுக்கப்பட்ட மகர் சமூகத்தில் பிறந்ததால் மட்டுமே தாழ்த்தப்பட்ட சமூகத்தினுடைய தலைவராக இந்த சமூகத்தால் அடையாளப்படுத்தப்பட்ட கேவலம் கொடுமை இந்தியாவில் நடந்தேறியது. இப்போது வரைக்கும் அப்படித்தான். ஆனால் அவர் எல்லோருக்குமான தலைவர். நான் வெளிப்படையாகவே சொல்லுவேன், இந்த தேசத்தினுடைய தந்தை யார் என்றால் மகாத்மா காந்தியா, புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கரா என்றால் புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கர் என்கிற ஒற்றை தலைவன் தான் இந்த தேசத்தினுடைய தந்தையாக இருப்பதற்கு தகுதி வாய்ந்தவர். ஏன் உங்களுக்கு காந்தி பிடிக்காதா? எனக்கு பிடிக்காது. எனக்கு காந்தியை பிடிக்காது. எனக்கு காந்தியை பிடிக்காது. என்னங்க நீங்க காந்தியை கொன்ற RSS சித்தாந்தத்தையும் நீங்கள் எதிர்க்கிறீர்கள், காந்தியும் எதிர்க்கிறீர்கள் என்று சொன்னால் எங்களுக்கு காந்தியும் சமத்துவம் பேசவில்லை, RSS சமத்துவம் பேசவில்லை. எங்களுக்கு சமத்துவம் பேசியது புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கர், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், இவர்களைத்தான் எங்களுக்கு பிடிக்கும். காந்திகிட்ட போய் அம்பேத்கர் நிற்கிறார். What Mister Ambedkar, Mister Gandhi, I need to speak to you a couple of minutes. Yes, please. I hate my Indian citizenship. நான் இந்திய குடிமகன் என்பதை வெறுக்கிறேன். ஏன் காந்தி, என்னாச்சு? What happened to you? நீங்கள் இந்த தேசத்தின் தந்தையாக, இந்த தேசத்தின் தந்தை என்பதை விட கடவுளாக நீங்கள் உருவகப்படுத்தப்பட்டிருக்கிறீர்கள். சரி, அதுக்கு என்ன இப்போ உனக்கு? உங்களிடத்தில் சில கேள்விகள் கேட்க வேண்டும். கேளு. நான் 21 PhDக்கு மேல் படித்திருக்கிறேன். 21 PhDகளுக்கு மேல் படித்திருக்கிறேன். லண்டனிலே போய் பட்டம் வாங்கி இருக்கிறேன். வெள்ளைக்காரர்களோடு பேசி இருக்கிறேன். வட்டமேஜை மாநாடுகளில் கலந்திருக்கிறேன். ஆனால் எல்லாவற்றையும் விட என் வீட்டிற்கு எதிரே இருக்கிற கோவிலுக்குள் என்னால் உள்ளே நுழைய முடியவில்லை. அந்த கோவிலின் குளத்தில் ஆடு மாடு நாய் பன்றி கூட தண்ணீர் குடிக்கிறது. என்னால் தண்ணீர் தொடக்கூட முடியவில்லையே. இப்படி இருக்கிற சமூகத்தில் வாழ்ந்தென்ன இறந்தென்ன? எனக்கு தேவையில்லை இந்த நாடு. I hate my Indian citizenship என்று காந்தியிடத்திலே சொன்னார். காந்தியை போல நம்ம வடிவேல் காமெடி மாதிரி தான். ஒரு தென்னை மரம் இருக்கிறது, ஒரு பச்சை பனை மரம் இருக்கிறது. என்ன சொல்லுவார் என்றால், தென்னை மரத்துக்கு ஒரு ஓட்டு, பனை மரத்துக்கு ஒரு ஓட்டு என்று போட்டு விட்டு போவார். அதை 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 சொல்ல வேண்டும் என்றால் இந்த விடயத்திற்கு முன்னால் ஒரு செய்தியை சொல்லிவிட்டு போகிறேன். காந்தி நம்முடைய வாவேசு ஐயர் குருகுலம் இருக்கிறது அல்லவா, திருநெல்வேலியில வாவேசு ஐயர் குருகுலம் நடத்துகிறார். குருகுலத்தில் எப்படி சுப்புலட்சுமி அம்மா வந்து பார்ப்பன விதவைகளுக்கு நடத்தினார், மற்ற சாதியினருக்கு அனுமதி இல்லை அப்படிங்கிறப்ப காந்தி இடத்துல போய் குருகுல பிரச்சனை வருகிறது. தந்தை பெரியார் வெடிக்கிறார், வரதராஜ நாயுடு தந்தை பெரியார் பக்கத்தில் நிற்கிறார். போராட்டம் வெடிக்கிறது. செக்கு கொடுக்க முடியல. செக்கு கொடுக்கலன்னா அக்கௌண்ட்ல இருந்து செக்கு கிளியர் ஆகுது. போய் கேட்கிறாரு, என்னடா அப்படின்னு பார்த்தா இன்னொரு செக்கை முந்தன மாசமே போட்டு 2 செக்கா கிருஷ்ணசாமி ஐயர் வாவேசு ஐயர்கிட்ட கொடுத்துட்டு வந்துட்டார். ஏயா செக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்லி தானே சண்டை போட்டுட்டு வந்தா, நீ எப்படியா என்னைய கேட்காம நான் தான் பொருளாளர், நீ எப்படி கொடுத்தேன்னா நான் வந்து டெல்லியில இருக்கிற வாழ்கிட்ட கேட்டு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டேன் அப்படின்ட்டார். இவரு செம்ம பெரியார் கடுப்பாய் பிரச்சனை பண்றார். இந்த பிரச்சனை இப்ப காந்திகிட்ட போகுது. காந்தி என்ன பண்றாரு, ஏன் அந்த மாதிரி பிரச்சனை வாவேசு ஐயர் கொண்டு போய் கொடுக்குறார், இந்த மாதிரி பிரச்சனை, இதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் சொல்லுங்க, நீங்க தான் காங்கிரஸ், இந்த மாதிரி பெரியார்னு ஒருத்தர் தொல்லை பண்ணின்னு இருக்காரு, சம உண்ணலை வந்து பிரச்சனையா பண்றாரு என்ன அப்படின்னப்ப அவர் சொன்ன வரி நாலே வரி தான். சம உண்ணல் என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா ஏற்றுக்கொள்ளக்கூடாததா என்பது குறித்து முடிவெடுக்கிற நிலையில் நான் இல்லை. நல்லா கவனிக்கணும். சம உண்ணல்னா அங்க வந்து பார்ப்பனர்களுக்கு தனியான சாப்பாடு, மற்ற சாதியினருக்கு தனியான உணவு பரிமாறல், இந்த ரெண்டு விஷயம் நடக்குது. இதை எதிர்த்து தந்தை பெரியார் பிரச்சனை பண்றாரு. காங்கிரஸ்ல இருந்து பணம் போகுது, போற பணத்தை இவர் நிப்பாட்டுறாரு. இவர் ஒரு பொருளாளர், கிருஷ்ணசாமி ஐயர் ஒரு பொருளாளர், வரதராஜன் நாயுடு தலைவரா இருக்காரு. வரதராஜன் நாயுடுக்கு தெரியாம நம்ம கிருஷ்ணசாமி ஐயர் செக்கை நிப்பாட்டுன்னு தீர்மானம் போட்டதுக்கு அப்புறமா ரெண்டாவது செக்கை திருட்டுத்தனமா அனுப்புறாரு. வாவேஸ் ஐயர் வாங்கிக்கிறாரு. கணக்கை பாக்குறப்ப ஏண்டா இதை தான் நிப்பாட்ட சொல்லிட்டோமே, ஏண்டா திருப்பி அனுப்புனேன்னு கேட்கிறாரு. இவ்வளவு பிரச்சனை வெடிச்சுக்கிட்டு இருக்கு. வாவேஸ் ஐயர் நேரா காந்திட்ட போறாரு. காந்தி சொல்றாரு, சம உண்ணலை ஏற்கலாமா வேண்டாமா என்று கூறுகிற நிலையில் இப்போது நான் இல்லை. ஆனால் சம உண்ணல் தேவைப்படுகிறது. சம உண்ணல் தேவைப்பட்டாலும் கூட சம உண்ணலை விரும்பாத மற்ற சமூகத்தினர் மனம் புண்படும் என்பதையும் நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். ஆகவே அவர்கள் மனமும் புண்படக்கூடாது, இவர்கள் மனமும் புண்படக்கூடாது. அப்படி ஏதாவது ஒரு தீர்வு இருந்தால் அதை ஏற்று செயல்படுத்துமாறு மாநில காங்கிரசாருக்கு நான் அறிவுரை கூறுகிறேன்றாருங்க.
அப்பா, இதுல என்னையா அறிவுரை நீ சொன்ன? ஒண்ணு சமமா சாப்பிடுன்னு சொல்லு, இல்ல சாப்பிடாதன்னு சொல்லு, நாங்க மத்ததை தீர்மானிச்சுக்கிறோம். இந்த இடத்துல காந்தி இப்ப இப்படி ஒரு பேசுறாருல, இதே தான் அம்பேத்கருக்கும் சொல்றாரு. மிஸ்டர் அம்பேத்கர், நீங்க எப்போதாவது சாலைகளில் பயணித்ததுண்டா? நான் எப்பவுமே பயணிப்பேன். When you are traveling in the road, you will face the up and downs in the roads. Our society, our community is like that. சாலைதான் இந்த சமூகம். சாலைகளில் எப்படி மேடு பள்ளங்கள் இருக்கிறதோ அப்படித்தான் இந்த சமூகத்தில் மேடு பள்ளம் இருக்கும். அதை நீங்கள் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் அப்படின்னு அம்பேத்கர்கிட்ட காந்தி சொல்றாரு. அம்பேத்கர் கேட்கிறாரு, அப்ப என்னைய பள்ளத்திலே நீ இருக்க சொல்றியா? நான் அப்படி சொல்லல, இந்த சமூகம் சொல்லுது. அப்ப நீ யாரு? நீ யாருப்பா? இந்த தேசத்தின் தந்தை நீ, காந்தி கடவுள். அப்ப அம்பேத்கர் வருத்தப்பட்டு சொன்னார், நான் வெளியே இருக்கிறேன், நான் இந்துவாக சாக மாட்டேன், நான் இந்துவாக சாக மாட்டேன். இதுல ரெண்டு விஷயம் சார். ஒண்ணு, கோவிலுக்குள்ளார நுழையிறது. பெரியார் நெஞ்சில் தைக்கிற முள். பெரியார் வந்து கோவிலுக்குள்ளார விடமாட்டேங்கிறான்னு அவனை கையை பிடிச்சி கோயிலுக்குள்ளார கூட்டிட்டு போனார். ரெண்டு விஷயம். தந்தை பெரியார் கோவிலுக்குள்ளே அவனை விடமாட்டேங்கிறான், உள்ளவா கோயிலுக்குள்ளார போலாம், சாமி கும்பிடலாம் வா அப்படின்னு தந்தை பெரியார் கைப்பிடித்து உள்ளே அழைத்து போகிறார். அம்பேத்கர் வருத்தப்பட்டு இந்த தேசத்தின் தந்தையான காந்திட்ட போய் கேட்கிறார். அவரு நீ சாலையில மேடு பள்ளம் இருக்கு, இதை சாதிக்க முடியாதுங்கிறார். ஆனால் முத்தமிழறிஞர் கலைஞர், நீலச்சட்டை கலைஞர் என்ன செய்கிறார்? அம்பேத்கரை உள்வாங்கிக்கிட்டு, அவருடைய வருத்தத்தை உள்வாங்கிக்கிட்டு, தந்தை பெரியாரின் சித்தாந்தத்தையும் கை கொண்டு விட்டு இந்த இருவருக்கும் மேலாக ஒருபடி மேல போறாரு. கோவிலுக்குள்ளார போய் சாமி கும்பிட்றதெல்லாம் இங்க ஆவாத கதை தம்பி. கோவிலின் கருவறைக்குள்ளே போ, அந்த கருவறைக்குள்ளே போய் கடவுளை தொட்டு அர்ச்சனை செய்கிற அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறார். இது இப்ப இல்ல, 2006-11 இல்ல, 1974 தீர்மானம் போடுறார் சட்டமன்றத்துல. நீங்க அப்ப அவர் எவ்வளோ போக்கஸ்டா இருந்திருக்காரு பாருங்க சார். நீங்க ஒரு மனிதனுக்கு கல்வி கொடுப்பது, ஒரு மனிதனுக்கு ஆடை கொடுப்பது. நான் இன்னைக்கு போட்டிருக்கிற ஷூ வந்து பார்க் அவென்யூ ஷூ. எங்க தாத்தாலாம் சாவர வரைக்கும் செருப்பு இல்லாம செத்தார். எங்க தாத்தன் சாவர வரைக்கும் செருப்பு இல்லாம செத்தார்.
நீங்க இந்த காலச்சூழல் இருக்குல்ல, இதை உருவாக்கியதற்கு கட்டமைப்பதற்கு வாக்கரசியல் மட்டும் இருந்தா செய்திட விட முடியாது. ஒரு தலைவன் சிந்திக்கிறார், ஒரு தலைவன் சிந்திக்கிறார். கோயிலுக்குள்ளார தானே விட மாட்டேங்கிறான், நீ வா சார். 74 சட்ட தீர்மானம் கொண்டு வருகிற போது ஏற்பட்ட பெரும் பிரச்சனை, அது நீதிமன்றம் அது இதுன்னு போய் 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 அந்த சட்டத்தை நிறைவேற்றி இன்றைக்கு கலைஞரினுடைய நீட்சியாக இருக்கிற திராவிட மாடல் ஆட்சியில் யாரு இந்த ஆட்சி, வேற எந்த மாநிலத்திலையும் எந்த அரசியல் கட்சியும் இப்படி சிந்திக்க முடியாதுங்க. அம்பேத்கர் என்கிற ஒரு ஆண்பால் கோவிலுக்குள் போக முடியாது என்று வருத்தப்படுகிறார். தந்தை பெரியார் கோவிலுக்குள்ளே வாருங்கள் என்கிறார். அம்பேத்கர்கிட்ட கேட்கிறாங்க, நீங்க ஏங்க ராஜினாமா பண்றீங்க? அம்பேத்கருடைய வலி மாதிரி நீங்க, நான் தான் சொல்றேன்ல, அவர் ஒரு குறிப்பிட்ட சாதியில் பிறந்ததால் மட்டுமே அவருடைய வாசிப்புகள் அவருடைய எழுத்துக்கள் வாசிக்காமல் போனது. சண்டை போட்டு அவரை வந்து அவர் நீங்க திரும்பவும் சொல்றேன், அவர் ஒரு மிகப்பெரிய எல்லோருக்கும் சேர்த்து சிந்தித்த தலைவர். நான் இன்னமும் சொல்லுவேன், கடவுள் நம்பிக்கை உள்ள பெண்கள் உங்கள் பூஜை அறையில் அம்பேத்கரை கடவுளாக வைத்து கும்பிடுங்கள். அவர் முதல் சட்ட அமைச்சர், முதல் சட்ட அமைச்சர்.